Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2022 குரூப் 2 குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்களா, அது மற்றும் 2022 குரூப் 4 எக்ஸாம் எழுதிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்களா. ஃபீட்பேக் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம கிட்ட படித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்ட வந்து மிஸ் ஆகியிருக்கும் ஒரு சிலருக்கு. ஓகேவா, அவங்க என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தாங்க, எக்ஸாம் ஹாலில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறதுமான விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு இதில் தொகுத்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன். இதை வந்து முழுமையாக வந்து கேளுங்க, நிச்சயம் உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து யார் யார் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன்னா அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதுதான் வந்து இந்த வீடியோட நோக்கம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டு மாதிரி பண்ண போகிறோம். ஓகேவா, வாங்க வீடியோ உள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் டிஏ வந்து 2022 மே மாதம் வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸாம் எழுதின உடனே நம்ம தமிழ் மற்றும் மேக்ஸ் மத்தி பற்றி பார்ப்போம். ஏன்னா ஜிஎஸ் வந்து குரூப் 2 குரூப் டேக்கு வேறு பேட்டர்ன், அதனால் அதை விட்டுரும். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் பார்ப்போம். குரூப் 2 குரூப் டிஏ 2022 மேல எழுதிட்டு வந்த உடனே நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு 30 கொஸ்டின் பேப்பர் பார்த்துருந்தா 95க்கு மேலே வந்து ஈஸியாக போட்டுருக்கலாம். ஏன் 98 100 வரைக்கும் கூட போட முடியும். ஓல்டு கொஸ்டின் பேப்பரை யார் பார்த்துருக்காங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். வெறுமனையாக 6th to 12th வரைக்கும் உள்ள நியூ புக் மட்டும் படிச்சிருந்தா இதில் வந்து ஒரு 80 to 85 question தான் போட முடியும். அதை தாண்டுவது கடினம். அதுவும் 6 to 10 new book மட்டும் படிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஒரு 75 to 80 தான் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கருத்து வந்து வந்துருந்துச்சு. அப்போ வந்து அடுத்தது வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் இருக்குது. அப்போ எல்லாரும் வந்து என்ன திங்க் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஒரு 30 பார்த்துக்கிடுவோம் போதுமானது, நியூ புக்கை நல்லா பார்த்துக்கிடுவோம்னு இருந்துச்சு. ஆனால் அந்த டைம்லேயே வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லியிருந்தேன்னா, இல்லை ஓல்டு புக்கையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, 9th 10th old book Tamil பார்த்துக்கோங்க, 6th 7th 8th வந்து ஓரளவுக்கு ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஓல்டு புக் அப்படிங்கிறது மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு வந்து படிச்சிருந்தா தான் நிறைய மார்க் வந்து எடுக்க முடியுது மாதிரி வந்துருச்சு. ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்துருந்தா மட்டும் நிறைய மார்க் எடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இருந்துச்சு. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம், அதாவது 2022 அந்த டைமில் நடக்க போது வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. எல்லாருமே நியூ புக்லேருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வரும்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிச்சு. ஆனால் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஓல்டு புக்லேருந்து கேள்விகள் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நடந்த எக்ஸாம் குரூப் 3 எக்ஸாமாக இருக்கட்டும், ஜெயிலர் எக்ஸாமாக இருக்கட்டும், இஓ எக்ஸாம் 2 எக்ஸாமாக இருக்கட்டும், இதை மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஓல்டு புக்கில் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, அப்போ நமக்கு தமிழ் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிட்டு, தமிழ் அப்படிங்கிறதுக்கு 6th to 12th new book படிக்கணும், 6th to 10th old book நல்லா படிச்சுக்கணும், 11th 12th old book லைட்டாக பார்த்துக்கணும், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கணும். இதெல்லாம் போக நான் 100க்கு 100 போட்டே ஆகணும் அப்படின்னா வந்து நான் நேற்று வந்து ஒரு மெட்டீரியல் வந்து ஷேர் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேவா, அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். அந்த மெட்டீரியல் உள்ள ஒரு சில ஒரு 100 பேஜஸ் கிட்ட படிச்சிங்கன்னா தமிழில் 100க்கு 100 வந்து எடுக்க முடியும். அப்போ நம்மளோட பொறுத்த வரைக்கும் தமிழில் 100க்கு 100 எடுப்பதற்கு மேக்சிமம் முயற்சி வந்து பண்ணுங்க. நான் 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக் மட்டும் தமிழ் தான் படிப்பேன், அதை மட்டும் படித்தா பாஸ் பண்ண முடியும்ட்டு யாராவது சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்பினீங்கன்னா சாத்தியமே கிடையாது. அதை வேஸ்ட்டாக வந்து நம்பிக்கிட்டு உட்காராதீங்க. இந்த லேர்னிங்கை வந்து நம்ம இதில் இருந்து கற்றுக்கணும். அதே மாதிரி அந்த குரூப் 2 குரூப் 2 பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. 25க்கு 25 எடுக்கிறது மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஃபீட்பேக், சார் மேக்ஸ் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஜாலி அப்படின்ட்டு மாதிரி தான் ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாரோட ஃபோக்கஸ் வந்து குரூப் 2 குரூப் 2 எழுதி முடிச்சுட்டு குரூப் 4 போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா தமிழில் ஃபோக்கஸ் இருந்துச்சு. அதாவது தமிழில் ஓல்டு புக் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தமிழுக்கு ஸ்ட்ராங் ஃபோக்கஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து ஈஸியாக தான் கேட்காங்க, அங்கேயும் ஈஸியாக தான் கேட்பாங்க அப்படிங்கிறது கான்செப்டில் போயிட்டாங்க. ஆனால் குரூப் 4 மேக்ஸ் வந்து செமையாக தரமாக வந்து வச்சு கொடுத்துட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அங்கே ரொம்ப சாலிடாக வந்து கேள்விகள் வந்து மேக்ஸில் இருந்து கேட்டிருந்தாங்க. இப்போ குரூப் 2 குரூப் 2 இருந்து இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாருக்கும் தமிழுக்கு வந்துட்டு 90 95 வரைக்கும் போடுவதற்கு எல்லாரும் ஒர்க் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் மேக்ஸோட 25 அவுட் ஆஃப் 25 இங்கே எடுத்தவங்க கூட அங்கே போயிட்டு ஒரு 17 18 கொஸ்டின்ஸ் கூட போட முடியாத சூழ்நிலை உருவானுச்சு. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னது, சார் மேக்ஸில் 10 to 13 தான் வந்துச்சு, 25க்கு 10 to 13 தான் வந்துச்சு. ஆனால் ஓவரால் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 160 163 அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு மேக்ஸ் அப்படிங்கிறது போயிட்டு, மேக்ஸ் அப்படிங்கிறத என்ன ஃபார்மெட்டில் வந்து படிக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கப் பண்ணுறது. ஓகே, இந்தந்த சமுக்கு இந்தந்த இதுதான் அப்படின்ட்டு மக்கப் பண்ணுறது. ஓகே, இவ்வளோதான் மக்கப் பண்ணுறது, ஓரளவுக்கு வந்து பார்க்குறது. ஆனால் மேக்ஸ் அப்படிங்கிறது கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணணும். நிறைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து சால்வ் பண்ணி பார்க்கணும். ஒரு 20 to 30 maths old question பேப்பரை சால்வ் பண்ணி பார்க்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கணும். மேக்ஸை வந்து கடைசி 30 நிமிஷத்தில் மேக்ஸில் 25 சம்ஸை வந்து செய்ய போனீங்கன்னா நிறைய பேர் அப்படி தான் வந்து செய்வாங்க. எல்லாரும் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோன்னு வந்தோன்னு கேளுங்க, சார் மேக்ஸ் போட்டு பார்க்க டைம் இல்லை, மேக்ஸ் செஞ்சு பார்க்க டைம் இல்லை. கடைசி ஹாஃப் அன் ஹவரில் மேக்ஸ் எடுத்திருப்பாங்க. கடைசி ஹாஃப் அன் ஹவரில் மேக்ஸ் எடுக்கும்போது ஒரு சம்முக்கே ரொம்ப நேரம் இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்துக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். ஒரு சில நேரத்துக்கு ஏதாவது ஒரு சம்மில் நம்ம சிக்கிட்டா கூட ஒரு 4 சம்முக்கு 1 ஹவர் கூட எடுக்கக்கூடிய அளவுக்கு மேக்ஸுக்கு கேப்பபிலிட்டி உண்டு. அப்போ மேக்ஸோட டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவதற்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். மேக்ஸ் வந்து கடைசி 30 நிமிஷத்தில் 25 கொஸ்டின்னா ஒரு 10 கொஸ்டின் வந்து போட்டு பார்த்துருக்க முடியும். அதுக்குள்ளே லாஸ்ட் 5 மினிட்ஸ்ன்னு இருப்பாங்க. அப்போ மேக்ஸ் போட்டு பார்க்க முடியாது. அப்போ எல்லாரும் ஏதோ ஒரு ஆப்ஷன் அடிச்சு விடுவோன்ட்டு விட்டு தான் நிறைய பேருக்கு மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 8ல இருந்து 15 வரைக்கும் வந்துச்சு. ஆனால் அவங்களோட மார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் தான். தமிழ் மேக்ஸ்லாம் 155, 158, 160, 165 வரைக்கும் வந்துருந்துச்சு ஜூனியர் அசிஸ்டன்ட்ல கிடைக்காம போனவர்களுக்கு. அப்போ மேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு விஷயத்துல இருந்து கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓல்டு கொஸ்டின் பேப்பரை வந்து நிறைய வந்து பார்க்கணும்.
நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? அதுக்கு இதுதான் இந்த விஷயத்தை ரெகுலராக பண்ணணும். மேக்ஸ் அப்படிங்கிறத தமிழை முடித்த உடனே மேக்ஸை தொடங்குவது நல்லது. இப்போ வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு 45 to 50 மினிட்ஸில் தமிழ் 100 கொஸ்டின் முடிச்சிடணும். தமிழுக்கு வந்து 100 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, தமிழ் ரொம்ப முக்கியன்ட்டு தமிழை 1.25 மணி நேரம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. தமிழ் அப்படிங்கிறத பார்த்தோன்னே டக்கு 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 டக்குன்னு அடிக்கணும். 45 to 50 நிமிஷம் மேக்சிமத்தில் முடிச்சிடணும். ஏன்னா நீங்கள் தமிழ் 50 நிமிஷத்தில் முடிச்சாதான் மேக்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் 30 மினிட்ஸில் முடிச்சிடலாம். மீடியமாக இருந்தால் ஒரு 45 40 மினிட்ஸ் ஆகும். ரொம்ப கஷ்டமாக கேட்டாங்கன்னா 1 ஹவர் ஆகும். அப்போ மேக்ஸுக்கான டைம் அப்படிங்கிறத நம்ம தமிழ்ல இருந்து தான் எடுக்க முடியும், ஜிஎஸ்ல இருந்து போய் பிடுங்க முடியாது. அப்போ நம்ம இங்கே வந்து நம்ம இது தமிழை சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா மேக்ஸுக்கு ஒரு 45 மினிட்ஸோ 50 மினிட்ஸோ எடுத்துக்கிட முடியும். அப்போ 1.5 மணி நேரம், 1:40 மணி நேரம், 1 மணி நேரம் 40 நிமிஷம் எடுத்துக்கிட்டோம்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு போகும். போதும். எல்லாரும் டைம் மேனேஜ்மெண்ட்டில் தான் கண்டிப்பாக மிஸ்டேக் வந்து பண்ணுவீங்க. ஓகேவா? அதனால டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றியே தெரியாது. அங்கே உள்ளே போய் ஒரு எக்ஸாம் எழுதுன பிறகு ஓஹோ நம்ம ஒன்று நினைக்கிறோம், அங்கே ஒன்று இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கொஸ்டின் பேப்பரை அங்கே கையில் கொடுப்பாங்க, OMR ஷீட்டை கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் இங்கே வந்து ஆன்லைன் மெத்தடில் ஃபோனை பார்த்தோ மொபைலை பார்த்தோ அல்லது லேப்டாப்பை பார்த்தோ ஒரு கொஸ்டினுக்கு OMRல ஷேட் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா ஆன்லைனில் போட்டு போய் ஏதோ ஒரு மெத்தட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரிஜினல் மெத்தட் என்னவோ அதுக்கு இங்கே ஒரு 5 மாடல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஒரு கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டுட்டு OMR எடுத்து வச்சு ஒரு 3 மணி நேரம் டெஸ்ட்டாக ஒரு 2.5 மணி நேரத்தில் முடிப்பதற்கு இங்கே ட்ரை பண்ணிட்டு போங்க. இங்கே ஒரு 5 மாடல் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு போனீங்கன்னா அங்கே ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கே தான் நீங்கள் கொஸ்டின் பேப்பரே கையில் வாங்குறீங்க, OMR ஷீட்டை கையில் வாங்குறீங்க. அப்போ என்னென்ன டவுட்லாம் வரும்னா, ஃபஸ்ட்டு இங்கே குறிச்சிட்டு கொஸ்டின் பேப்பரில் குறிச்சிட்டு OMRல குறிக்கவா, இல்லை ஒவ்வொரு கொஸ்டினுக்காக பார்க்கவா, இல்லைன்னா 50 கொஸ்டின் 50 கொஸ்டின் பார்க்கவா, இல்லைன்னா தமிழை ஃபுல்லாக முடிச்சுட்டு இங்கே முடிக்கவா, இல்லைன்னா இது மேக்ஸை ஃபுல்லாக முடிச்சுட்டு இங்கே ஷேட் பண்ணவா அப்படிங்கிறது மாதிரி நிறைய ஆசிலேஷன் வரும். தமிழ் 50 கொஸ்டினை இங்கே ஷேட் பண்ணிட்டு இங்கே நோட் பண்ணுங்க, அடுத்த தமிழ் 50 இங்கே நோட் பண்ணுங்க, அடுத்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 இங்கே லாக் பண்ணிட்டு இங்கே பண்ணுங்க, அடுத்த 13 லாக் பண்ணிட்டு இங்கே பண்ணுங்க. ஏன்னா மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் ஒரே இடத்துல இருக்காது, அங்கங்கே இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 12 கொஸ்டின் ஒரு இடத்துல இருக்கும், 13 கொஸ்டின் ஒரு இடத்துல இருக்கும். கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது பட்சத்தில் தான் ஒரு 3-4 இடத்துல இருக்கும். எப்படி இருந்தாலும் மேக்ஸை வந்து ஒரே டைமில் அந்த 25 முடிப்பது இருப்பாங்க. தமிழை ஃபர்ஸ்ட் முடிங்க, அடுத்த மேக்ஸை முடிங்க, அடுத்து வந்து ஜிஎஸ் வந்து பாருங்க. அப்போது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஓல்டு தமிழ் புக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ல இருந்து மேக்ஸுக்கான ப்ராக்டிஸ் நிறைய பண்ணணும், மக்கப் பண்ணக்கூடாது, கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். அண்டு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து மேக்ஸ் அண்ட் தமிழுக்கு கரெக்டாக பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இது வந்து தமிழ் அண்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்த ஜிஎஸ் அப்படின்னு வரப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கிடையாதுங்க. இம்பார்ட்டன்ட் லெசன்ஸை ஃபஸ்ட்டு நல்லா படிங்க, தரவாக படிங்க. எப்படி கேட்டாலும் அதில் பதில் சொல்லுவேன்ட்டு படிங்க. அதில் என்னென்ன பாடங்கள்லாம் இருக்குன்னா 10th பாலிட்டியில் 3 பாடம், 10th ஜாகிரஃபியில் வந்து 7 பாடம், 7 3 10, 10th ஐஎன்எம்ல வந்து 6 பாடம், 16 பாடங்கள் 10th social சயின்ஸில் நமக்கு உண்டு. அந்த 16 பாடங்கள் ரொம்ப முக்கியம். அந்த 16 பாடங்கள் படித்தாலே கிட்டத்தட்ட 20 கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ், 11th எக்கனாமிக்ஸில் ஒரு 5 பாடம் இருக்குது. அப்போ 21 பாடம். இந்த 21 பாடத்தை முடிச்சுட்டு நீங்கள் எங்கே என்ன படிக்கணும்னா 6th 7th உள்ள ஹிஸ்ட்ரி. இப்போ 6th 7th உள்ள ஹிஸ்ட்ரியை வந்து படிக்கும்போது இந்த சிந்துவெளி நாகரிகம் அங்கே ஒரு 3, சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், டெல்லி சுல்தான்கள், தென்னிந்திய அரசுகள் அப்படின்ட்டு 7 பாடங்கள் வந்து இருக்கும். அது போக இந்த யூனிட் 8 ரிலேட்டடாக ஒரு 6 பாடங்கள், மொத்தம் ஒரு 15 பாடம் வரும். ஓகேவா? அப்போ 36 பாடங்கள். ஃபஸ்ட் இந்த 21 ஃபஸ்ட்டு முடிக்கணும், 16 முடிக்கணும், அடுத்த எக்கனாமிக்ஸில் 5 முடிக்கணும், அடுத்தது இந்த ஒரு 15 பாடம் வந்துடும். ஓகேவா? இந்த 15 படிச்சா 36 பாடங்கள். இந்த 36 பாடங்களை முடிச்ச உடனே 6th to 9th பாலிட்டிக்கு போகணும். ஏன்னா 6th to 9th பாலிட்டியில் கொஞ்சம் கேள்விகள் கேட்பாங்க. அப்போ 6th to 9th பாலிட்டியில் வந்து ஒரு 15 பாடம் இருக்கும். எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அப்போ எத்தனை பாடம்? ஒரு 40 50 பாடங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் 12th economics போகணும். ஓகேவா? 12th எக்கனாமிக்ஸில் ஒரு 9 பாடங்கள் இருக்கும். அதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது மாதிரி படிச்சிங்கன்னா ஒரு 60 பாடம், 60 பாடத்தை சாலிடாக படிச்சிடணும். இதுக்கப்புறம் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10th சயின்ஸில் என்னென்ன பாடம் படிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு 15 பாடங்கள் படிக்கிறது மாதிரி இருக்கும் கரெக்டாக. ஓகேவா? இப்போ அந்த 15 பாடத்தை நல்லா டீட்டெயில்டாக தரவாக படிச்சுக்கணும். அப்போ ஒரு 75 to 80 பாடத்தை நீங்கள் நல்லா ஜிஎஸ்ல வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50 கொஸ்டின்ங்கிறது ஜிஎஸ்ல போட்டுடலாம். அப்போ நமக்கு தமிழுக்கு எப்படி மார்க் ஏற்றுறோம், 95க்கு வரோம். மேக்ஸுக்கு வந்து நிறைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ஒரு 20 to 30 பார்த்து நிறைய ப்ராக்டிஸிங் பண்ணி அதில் இப்படி ஒரு 22 23 எடுக்கிறோம். அப்போ 95 20க்கு மேலே இருந்தால் 115 117 118 கிட்ட வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் இங்கேயே 50 கொஸ்டின் போட்டீங்க, இங்கேயே பாஸு. இங்கே வந்து தெரியாத கொஸ்டின் இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு 50 எடுத்துட்டீங்க. இது போக 12th polity, 12th history, 11th history, 6th to 9th geography, 6th to 10th geography, current அவர்ஸில் ஓரளவுக்கு மார்க் எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரண்ட் அவர்ஸு, சயின்ஸில் வந்து 6th to 9th science, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ்கள் வருதுல ஒரு 25 கொஸ்டின்ஸ். நம்ம 75ல 50 எடுத்துருந்தோம். இந்த ஒரு 25 கொஸ்டினில் ஒரு 10 கொஸ்டின் நீங்கள் போட்டால் கூட 60 ஆச்சு. 60னா அங்கே உங்களோட ஸ்கோர் வந்து 178 180 வரைக்கும் போக முடியும். இந்த பேட்டர்னில் படிங்க. ஸோ இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸை நோட் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ அதே மாதிரி ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் ஃபஸ்ட்டு படிங்க. அதற்கு இந்த ஒரு 80 லெசன்ஸை ஃபஸ்ட்டு ஜிஎஸ்ல சயின்ஸை தவிர்த்து உள்ளதை படிங்க, ஒரு 60 பாடங்கள். அடுத்து சயின்ஸில் உள்ள ஒரு 15 படிங்க, 75 to 80 வந்துடும். இந்த ரெண்டையும் சேர்க்கப்போது இதை நல்லா தெரவு பண்ணிட்டீங்கன்னா தான் 12th polity, 12th polity பாருங்கள். 12th polity மொதல் 4 பாடம் கொஞ்சம் முக்கியம். 12th polity, 12th INM, 11th history, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை ரீட் அவுட் பண்ணுங்கள். அப்போ ஜிஎஸ்ஸை மூணாக வந்து பிரிச்சுக்கணும். என்னது? Important lessons, science lessons, reading லெசன்ஸ்னு மூணாக பிரித்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து எல்லா கொஸ்டினும் பெருசாக தான் இருக்கும். கூற்று, காரணம், what is what அப்படின்னு கொஞ்சம் பெருசாக சாலிடாக தான் கேட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் அங்கே வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து ரீட் பண்ணி ஆன்சர் எடுப்பதற்கு ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக வேணும். 1.25 மணி நேரத்துக்கு 1:20 நிமிஷம் வந்து தேவைப்படும். அப்போ நீங்கள் தமிழையும் மேக்ஸையும் முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் முடிக்கிறீங்க அல்லது 1:40 முடிச்சிங்கன்னா தான் அங்கே ஒரு 1:20க்கு டைம் சாலிடாக இருக்கும். இதற்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவை? டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாதான் இதெல்லாம் பண்ண முடியும். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸே போகாமல் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே களத்தில் இறங்கி ஒன்றும் பண்ண முடியாது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அங்கே போய் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கிறவர்கள் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஒரு 5000 போஸ்டிங் நினச்சிக்கோங்களேன், ஒரு 15,000 பேர் நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு யார் ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் இல்லாமல் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட அந்த 3 மணி நேரத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எழுதுறாங்களோ, நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம் வரும். இதெல்லாம் யார் பண்ணுறாங்களோ அவங்க சக்ஸஸ் வந்து பண்ண போகிறாங்க. டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட, இப்போ ஸ்டெனோவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்ன பின்ன இருந்தால் கூட ஜூனியர் ஸ்டெனோக்கும் ஸ்டெனோவோட மார்க்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா அவங்க ஸ்டெனோவில் போட்ட உழைப்புக்காண்டி அவங்களுக்கு வேலையே தவிர அவங்க படிப்பதற்காண்டி அவங்களுக்கு வேலைங்கிறது மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அவங்க ஸ்டெனோவில் போட்ட உழைப்பிற்கு சரிப்பா TNPSC எழுதுப்பா வேலை வாங்கிக்கோங்கிற மாதிரி தான் அதோட மார்க் வந்து இருக்கும். ஜூனியர் அசிஸ்டன்ட் போயிட்டு அங்கே கம்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்னடா 130 கொஸ்டினுக்கு வேலை கிடைச்சிருக்கு, 110 கொஸ்டினுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு, நம்ம 163 கொஸ்டின் போட்டு வேலை கிடைக்கலையேங்கிறதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாது. ஆஃப்டர் the result டைப்பிஸ்டில் வந்து ஒரு 7 கொஸ்டின் வரைக்கும் முன்ன பின்ன அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைக்கக்கூடாது. ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும்தான் ஃபோக்கஸிங், ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஓக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்ட்டு இருக்கிறவர்கள் ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு எப்படி கொண்டு வராங்க, இதுலேயே இதோடைய கட் ஆஃபில் தான் அதுவும் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது சரியாக தெரில. அப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் ஃபாரஸ்ட் அண்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு கிட்டத்தட்ட ஜூனியர் அசிஸ்டன்ட் அளவுக்கு வந்துடும், டைப்பிஸ்ட் அளவுக்கு போகாது, ஜூனியர் அசிஸ்டன்ட் அளவுக்கு வந்துடும். அப்போ இதெல்லாம் வந்து மார்க் வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, இவ்வளோ தான். ஸோ இதற்கு முன்னாடி தவறு எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருப்பாங்க, ஓல்டு புக் வந்து பார்க்காம இருப்பாங்க, சயின்ஸ் படிக்காமல் இருப்பாங்க, மேக்ஸை வந்து கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல், மேக்ஸை வந்து ப்ராக்டிஸ் நிறைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். இதை சரி பண்ணுங்கள். ஜிஎஸ்க்கு வந்து இம்பார்ட்டண்ட் சயின்ஸு ரீடிங் லெசன்ஸு மூணாக பிரித்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களால் வந்து என்னது பாஸ் பண்ண முடியும். இவ்வளோ தான் வந்து குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணுவதற்கான மந்த்ரா. இதை வந்து என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன ஃபீட்பேக்கை வச்சு ஓகே இதனால தான் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடைசியாக ஒரே ஒரு சின்ன ஒருத்தவங்க சொன்னாங்க, 163 கொஸ்டின் அவங்க கரெக்டு பார்த்துக்கோங்க, ஆனால் அவங்க மேக்ஸில் 10 கொஸ்டின் தான் கரெக்டு. ஏன் 10 கொஸ்டின் கரெக்ட் அப்படின்ட்டு கேட்கும்போது அவங்க சார் கடைசி 30 நிமிஷத்துல தான் மேக்ஸை போடவே ஸ்டார்ட் பண்ணேன், அதில் ஒரு 5-6 கொஸ்டின் 7-8 கொஸ்டின் போகும்போதுக்குள்ளேயே அந்த 30 நிமிஷத்துல 20 நிமிஷம் ஆயிட்டு லாஸ்ட் 5 மினிட்ஸ் 8 மினிட் 10 மினிட்ஸ் அப்படிங்கும்போது சரி மீதி எல்லா கொஸ்டினுக்கும் ஷேட் பண்ணிக்கிட்டு கால்குலேஷனுக்கு போவோம் அப்படிங்கிறது விறுவிறுன்ட்டு போட்டாங்க. என்னால் எனக்கு மேக்ஸில் 10 தான் வந்துச்சு. மேக்ஸில் மட்டும் அவங்க கூட ஒரு 5 கொஸ்டின், ஏன்னா அவங்க தமிழ்லையும் ஜிஎஸ்லையும் நல்ல ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இப்போ மேக்ஸில் கூட ஒரு 5 கொஸ்டின் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடச்சிடும். ஸோ மேக்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும், மேக்ஸும் தமிழும். ஸோ மேக்ஸு தமிழுக்கு நல்லா ஃபோக்கஸிங் பண்ணுங்கள். ஜிஎஸ்ஸை வந்து நான் சொன்ன மாதிரி படிங்க, நிச்சயம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.